வடமாநிலங்களில் கடும் பனிமூட்டம் நிலவி வருவதால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் குவாலியரில் அதிகாலையில் நிலவிய மூடுபனி காரணமாக ரயில்கள் மெதுவாக இயக்கப்பட்டன. உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் உள்ள தாஜ்மஹால் கடும் மூடுபனியால் சூழப்பட்டது. குளிரிலிருந்து பாதுகாக்க சாலைகளில் தீமூட்டி மக்கள் குளிர்காய்ந்தனர். தலைநகர் தில்லியில் மூடுபனி மற்றும் மூடுபனியால் சாலைகளில் செல்லும் வாகன ஓட்டிகள் கடும் அவதி அடைந்தனர். தில்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் அடர் பனிமூட்டம் காரணமாக நேற்று நாற்பத்தைந்து விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பத்தொன்பது விமானங்கள் வேறு இடங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன. மேலும் நானூறு விமானங்கள் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டது. இரண்டாவது நாளான இன்றும் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. இதேபோல் கொல்கத்தா ரயில் நிலையத்தில் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மூடுபனி காரணமாக நொய்டா, லக்னோ, காசியாபாத், ஜெய்ப்பூர் உட்பட பல இடங்களில் சாலை போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் வெப்பநிலை உறைபனி சூழலுக்கு சென்றது. பந்திப்போரா, குப்வாரா, குல்காம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. பாரமுல்லா, தோடா பகுதிகளுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. நாளை வரை கடும் பனிப்பொழிவு மற்றும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வரும் ஆறாம் தேதி வானிலை சூழல் மேம்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இமாச்சல பிரதேச மாநிலத்தில் நேற்று வரலாறு காணாத வெப்பம் பதிவாகியுள்ளது. தலைநகர் சிம்லாவில் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி மூன்று புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸாக இருந்ததாகவும் பிற பகுதிகளிலும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படுவதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.